ஏன்னா நம்ம மக்கள் வாங்குறதே அதுதான் அதிகமாக. பையன் அப்பாக்கிட்டேயும் அம்மாக்கிட்டேயும் பசங்கக்கிட்டேயும் ரோட்டில் போகிறவங்ககிட்டையும் எவனே தெரியாதவன் அப்பாவையும் அம்மா தங்கச்சி எல்லாரையும் இழுக்கிறான். கொடுக்கணுன்ற எண்ணம் இருந்தால் புதுசாக வாங்கி கொடுங்க. அதே மாதிரி அவங்ககிட்ட நீங்கள் வாங்கணும்னு நினச்சாலும் எனக்கு புதுசாக வாங்கி கொடுக்கன்றது வேறு விஷயம். நான் சொல்கிறது அக்கம் பக்கம், ஃப்ரெண்ட்ஸு, பக்கத்து வீடு, எதிர் வீடு, தெரிஞ்சவங்க, தூரத்து சொந்தம், ஃபங்க்ஷனுக்கு வந்துருக்காங்க, இந்த மாதிரி தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. மற்றவங்ககிட்ட இருந்து வாங்காதீங்க. முதல்ல ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், பிறரிடம் இருந்து வாங்கக்கூடாத பொருட்கள்லாம் என்ன? இதுதான் இன்னைக்கான டாபிக். பிறர்கிட்ட இருந்து நம்ம இந்த மாதிரி பொருளெல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னா எந்த பொருளை நீங்க சுட்டி காமிப்பீங்க?
ஆக்சுவலி வந்து பிறர்கிட்ட வாங்கக்கூடாத பொருட்கள் நிறைய இருக்குது. அது மேலே பிறர்கிட்ட வாங்கக்கூடாத ஒரே விஷயம் முதல்ல சாபம். அதை முதல்ல வாங்காதீங்க.
கண்டிப்பா உண்மை.
ஏன்னா நம்ம மக்கள் வாங்குறதே அதுதான் அதிகமாக. பையன் அப்பாக்கிட்டேயும் அம்மாக்கிட்டேயும் பசங்கக்கிட்டேயும் ரோட்டில் போகிறவங்ககிட்டையும் எவனே தெரியாதவன் அப்பாவையும் அம்மா தங்கச்சி எல்லாரையும் இழுக்கிறான். இழுக்கிறாங்களா இல்லையா?
கண்டிப்பா.
ஜென்ரல் லைஃப்பில் நடக்குதுல்ல இல்லையா இது எல்லாமே. ஸோ அந்த சாபன்றதை முதல்ல வாங்காதீங்க. நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கு வந்திருக்கிறது வந்து வாழ்கிறதுக்கும் 4 பேருக்கு வழி காட்டுறதுக்காக வந்திருக்கோம். 4 பேருக்கு வந்து நம்ம அள்ளி கொடுக்கணும்னு பரவாயில்ல, சுமையாக மட்டும் இருந்துடக்கூடாது, யார் வாயில நிற்கவும் கூடாது. புரியுதுங்களா? நம்மளுக்குன்னு ஒரு கொள்கை, நம்மளுக்குன்னு ஒரு பாதை, நம்மளுக்குன்னு ஒரு கோட்பாடு, அதை வச்சு நம்ம பாட்டுக்கு சர்வே பண்ணி போயிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், நம்மளே ராஜா நம்மளே ராணி. ஸோ அதுதான் வாழ்க்கை. இதுதான் முதல்ல செய்யாதீங்க. ஸோ இது இருக்கட்டும். பிறர்கிட்ட வந்து வாங்கக்கூடியாத விஷயம்னு பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. அதில் முக்கியமான விஷயம், நார்மலான வாழ்க்கையில் அன்றாடம் பயன்படுத்தும் ஒரு 5-6 பொருள் இருக்குது. அதை வந்து தயவு செஞ்சு அவன் எவ்வளோ அன்பாக கொடுத்தா கூட வாங்காதீங்க. அப்படி இல்லை அவன் வாங்கினா அவன் மனசு கஷ்டப்படும் நீங்கள் நினச்சிங்கன்னா அதை வாங்கி சும்மாவது வச்சுருங்க, யூஸ் பண்ணாதீங்க. முதல்ல வாங்கவே வாங்காதீங்க. என்னை கேட்டால் வாங்காமல் இருந்தீங்கன்னா நல்லது, அவ்வளோதான் நான் சொல்வேன். என்ன பொருள் கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இப்போ உங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி அது உடஞ்சிருந்தாலும் சரி இல்லை உடையாமல் இருந்தாலும் சரி, ஒருத்தவங்க உங்களுக்கு கண்ணாடி கொடுத்தாங்கன்னா அதை வாங்காதீங்க. கண்ணாடி வாங்கக்கூடாது. அதே மாதிரி கண்ணாடி நம்ம கொடுக்கவும் கூடாது. ஸோ முதல் விஷயம் பார்த்திங்கன்னா கண்ணாடி. எதுக்கு கண்ணாடினா, இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, அப்போ தாம்பூல தட்டெல்லாம் கண்ணாடி கொடுக்குறாங்களேன்னா, ஃபங்க்ஷனுக்கு கொடுக்குறது, சீருக்கு கொடுக்குறது, ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு சீருக்கு கொடுக்குறதுலாம் அது வேறு, சீரில் வைக்கிற கண்ணாடி வேறு. நான் சொல்கிறது பழசாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணியிருந்தேன், நான் பீரோவில் யூஸ் பண்ணியிருந்தேன், நான் ஃபேன்சியாக மாட்டி வச்சுருந்தேன், என்கிட்ட சும்மா தான் இருக்குது, நீ இதை யூஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா தயவு செஞ்சு வாங்காதீங்க.
முதல்ல நீங்கள் கொடுக்கவும் செய்யாதீங்க, நீங்கள் வாங்கவும் செய்யாதீங்க. கண்ணாடி காசு கொடுத்து வாங்கி மாட்டுங்க, அதை நீங்கள் பாருங்கள். ஏன்னா உங்களோட முகத்தை முதல்ல தண்ணீருக்கு அடுத்தது நம்ம பார்த்த நம்ம முகத்தை நம்மளுக்கு காட்சி கொடுக்குற ஒரே பொருள் அந்த கண்ணாடி தான்.
கண்ணாடி தான்.
அதை வந்து பிறர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா தானமாகவும் என்ன சொல்கிறது, இரவுலையும் சரி கை கொடு வாங்கியோ கை மாற்ற நான் சும்மா காசு கொடுத்தாம வாங்கினா கணக்கில் வராது. பழசு தான் வாங்க வேணான்றேன். உனக்கு வேணுமா கடையில் காசு கொடுத்து புதுசு வாங்கிக்கோ. எப்படியோ காசு கொடுக்க போகிற, புதுசாக கொடுத்துரு. ஒரு விஷயம் நான் சொல்கிறது 5-6 தான் சொல்லுவேன். ஆனால் அந்த 5-6ல் ரொம்ப முக்கியமான பொருள். ஸோ ஒன்று கண்ணாடி. ரெண்டாவது, வீட்டில் பயன்படுத்தின படுக்கையில் வந்து சில பேர் பெட்டு யூஸ் பண்ணியிருப்பாங்க. நான் ஒரு மாதம் தான் யூஸ் பண்ணேன், நான் 2 மாதம் தான் யூஸ் பண்ணேன், நான் ஃபாரின் போகிறேன், இது நான் இதில் விற்கிறேன் அதில் விற்கிறேன் நான் போட்டாங்கன்னா, உங்களுக்கு பெட்டில் தான் படுக்கணும்னு ஆசையாக இருந்தால் காசு கொடுத்து புதுசாக வாங்கிக்கிங்க. அவ்வளோ காசுலேயே வாங்க முடியல, சின்ன கம்மி விலையில் கூட பெட்டு விற்கிது, அதை வாங்கி படுங்க. ஆனால் ஒரு பழசை வந்து மற்றவங்க யூஸ் பண்ணி அதில் படுத்து எந்திரிச்ச பெட்டை வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. தரித்திரம் துரத்தி துரத்தி அடிக்கும், மகன் துரத்தி துரத்தி அடிக்கும் தரித்திரம். ஸோ 2 விஷயம். மூணாவது ஒரு விஷயம், செப்பல் வாங்கினேன், நான் 2 தடவை தான் போட்டேன், மூணாவது தடவை எனக்கு போட பிடிக்கல, எனக்கு மாடல் பிடிக்கல, நிறைய இருக்குது அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா, அவங்க ரொம்ப நாள் அங்கேயே வாங்கிட்டு வந்திருந்தா கொடுத்தாங்கன்னா நீங்கள் போடலாம். புதுசாக வாங்கி கூட அண்ணன் தங்கச்சி சித்தப்பா பெரியப்பா நாத்தனார் எக்ஸட்ரா எக்ஸட்ரா அது போடலாம். நான் சொல்கிறது நான் வாங்கிட்டேன், ஒரு தடவை போட்டேன், 2 தடவை தான் போட்டேன், சும்மா தான் இருக்குது, நீ போட்டுக்கணுன்னா தயவு செஞ்சு போடாதீங்க. அதுவுமே தரித்திரத்தை தான் குடிக்கும், மற்றவங்ககிட்டருந்து வாங்கக்கூடாது. நான் சொன்னது புதுசில்ல போட்டதை. நான் சொல்கிற இப்போ அனைத்தும் பொருளும் பயன்படுத்திட்டு கொடுக்குற பொருளை மட்டும்தான் பேசுகிறேன். உங்களுக்கு ஒரு அண்ணன் ஃப்ரிட்ஜ் வாங்கி தரேன், ஒரு கண்ணாடி வாங்கி தராரு, பீரோ வாங்கி கொடுக்குறாரு, சோஃபா செட் வாங்கி, அது வேறு. நான் புதுசுக்கு பேசலை, பழைய பொருளை மட்டும்தான் பேசுகிறேன். ஸோ மூணாவது விஷயம் இந்த செருப்புன்ற விஷயம். நாலாவது பார்த்தீங்கன்னா துணி. உங்களுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் இருந்தால் புதுசாக வாங்கி கொடுங்க. அதே மாதிரி அவங்ககிட்ட நீங்கள் வாங்கணும்னு நினச்சாலும் எனக்கு புதுசாக வாங்கி கொடுன்னு கேட்டு வாங்கிக்கிங்க. நான் வாங்கினேன், ஒரு தடவை 2 தடவை போட்டேன், எனக்கு சைஸ் பத்தலை, கலர் பிடிக்கல, சும்மா தான் இருக்குது, நிறைய இருக்குன்னு கொடுத்தாலும் வாங்காதீங்க. அதே மாதிரி நீங்களும் கொடுக்காதீங்க. சும்மா இருந்தாலும் இருக்கட்டும், அவனுக்கு கொடுக்கணுன்ற அவசியமே இல்லை. உங்களுக்கு பெரும் மனசு இருக்கா, ஒரு 1000 ரூபா கொடுத்து புதுசாக வாங்கி கொடுத்துருங்க, அவ்வளோதான். பழசு பழைய துணி வாங்காதீங்க. கிழிஞ்ச துணி யாரும் கொடுக்க மாட்டாங்க, கிழிஞ்ச துணி போடக்கூடாது, அது முக்கியமான தரித்திரம். அதில் இது நான் சொல்கிறது என்னென்னா, போட்ட துணியை சில பேர் அக்காவுக்கு தங்கச்சிக்கு, தங்கச்சி துணி அக்கா போடுறது, அக்கா துணி தங்கச்சி போடுறது, அண்ணன் சட்டை தம்பி போடுறது, ஒரு வீட்டில் போட்டுக்கிறது அதுவே நான் தப்புன்னு சொல்லுவேன். ஆனால் ஒருத்தவங்களுக்கு கொடுக்கும்போது அது வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது பழைய துணி விஷயத்த. 4. அஞ்சாவது ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நகை நம்ம பெண்கள்கிட்ட, அதுவும் தமிழ்நாட்டு பெண்கள்கிட்ட முக்கியமாக ஒரு பழக்கம் இருக்குது. நாம் 4 பேர்கிட்ட நகை வாங்கி போட்டாலும் போடுவோம் தவிர நான் வெறும் கழுத்து போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு வரட்டு கௌரவம் இருக்குது. ஏன்னா பெண்கள்கிட்ட நகை இருந்தால் ஏன் பெண்கள் வாங்க போகிறாங்க? தப்பு சொல்ல முடியாது. ஆனால் அவங்களுக்கு கொடுக்கணுன்ற இறைவன் நினச்சிருந்தா என்றைக்கோ கொடுத்துருப்பான். ஸோ அவங்களுக்கு ஒன்றும் கொடுக்காத டைம் வரல, அப்போ அவங்கக்கிட்ட இல்லை. அதுக்கு அப்படி ஒரு ஃபங்க்ஷனுக்கு நகை வந்து ஒருத்தவங்கிட்ட வாங்கி நம்ம போட்டுட்டு போகிறதும் தப்பு. அதே மாதிரி நம்ம நகை சும்மா தான் இருக்குது, நீ ஃபங்க்ஷனுக்கு போட்டு போயிட்டு அவங்ககிட்ட கொடுத்து நீங்கள் திருப்பி அதை வாங்கி வச்சாலுமே அது தரித்திரத்தை தான் சேரும். நீ அம்மாவுக்கு கொடுத்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு நம்ம குடும்பன்றது வேறு விஷயம். நான் சொல்கிறது அக்கம் பக்கம், ஃப்ரெண்ட்ஸு, பக்கத்து வீடு, எதிர் வீடு, தெரிஞ்சவங்க, தூரத்து சொந்தம், ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க, இந்த மாதிரி அவங்க உடம்புல போட்டது, அவங்க வேர்வையில் பட்டது, திருப்பி அதை நீங்கள் எடுத்து பயன்படுத்திங்கன்னா அந்த நகை திருப்பி உங்கள் கையில் தங்கவே தங்காது. வேணா எழுதி வச்சுருங்க. ஒன்று நீங்கள் டிசைனை மாற்றிடுவீங்க, இல்லை நகையை போட்டு வேறு நகை வாங்கிடுவீங்க, இல்லை நகை தொலைஞ்சிரும். நிறைய பேர் பாருங்க, ஃபங்க்ஷனுக்கு நகை போட்டு போய் அவன்கிட்ட கொடுத்தாங்க தான் தொலையும். பார்த்துருக்கீங்களா?
கண்டிப்பா.
ஆ,
ஆமா, நிறைய இடங்கள்ல கேள்விப்பட்டிருப்போமே நம்ம.
தொலைஞ்சிரும். ஏன்னா அது போயிடும். இவங்கிட்ட வச்சுருப்பான், 5 வருஷமாக செயின் வச்சுருப்பான், அது அறுந்து போகாது, தொலைஞ்சு போகாது. ஒருத்தவங்க வீட்டில் சும்மான ஃபங்க்ஷனுக்கு நீ போட்டுக்குவான்னு போடுவான், அப்போ தான் அது அறுந்து போகும், அப்போ தான் தொலைஞ்சு போகும். ஏன்னா அதுதான் விஷயம். ஸோ நகையை வந்து அப்படி உனக்கு பெருமனசாக இருக்கா வாங்கி கொடு, அவ்வளோதான். இது இருக்கிறத கொடுக்குற வேலையை வச்சுக்காதீங்க, வாங்கவும் செய்யாதீங்க. கொடுத்துட்டு திருப்பி வாங்கி வச்சிங்கன்னா உங்கள் கையில் தங்காது. ஸோ இந்த முக்கியமான இந்த 5 பொருள். ஸோ ஏன் இந்த 5 பொருள் சொல்கிறேன்னா, தினசரி வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான் இது. ஒருத்தவங்க கொடுத்தா வேணான்னு சொல்லாமல் வாங்கி எடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உணவு தாராளமாக கொடுங்க, தாராளமாக வாங்கி சாப்பிடுங்க, தப்பே இல்லை. உங்களுக்கு தெரியாதவங்க கொடுத்தா கூட வாங்கி சாப்பிட்லாம். நிறைய பேர் சொல்லுவாங்க தெரியாதவங்க கூட வாங்கி சாப்பிடக்கூடாது. அவன் கொடுக்குறவன் மனுஷன் நினைக்காதீங்க, கொடுக்குற நான் தெய்வமாக நினைங்க. கொடுக்குறது மனுஷன் கொடுக்கல, தெய்வம் நம்மளுக்கு கொடுக்குற, நான் வாங்கி சாப்பிட்றேன், அவ்வளோதான். அது நீ ரோட்டில் நீ என்ன சொல்கிறது, நிறைய பேர் அன்னதானம் பண்ணுவாங்க, அது கூட வாங்கி சாப்பிட்லாம். ஒருத்தவங்க கொடுத்தா கூட வாங்கி சாப்பிட்லாம், தப்பே இல்லைம்மா. இன்றைக்கும் பெரிய பெரிய ஜாம்புவான் பெரிய பெரிய ஆளுங்க பார்த்தீங்கன்னா ரோட்டில் நின்று சாப்பிட்றாங்க, பார்த்துருக்கீங்களா? அப்படி பார்த்தவங்க தான் இன்றைக்கி பென்ஸ் கார்லேயும் டுகாட்டி கார்லேயும் போயிட்டுருக்காங்க. அப்படிலாம் பார்க்கல. நம்ம ஆளுங்க சும்மானா இங்கே சீனை போட்டுருக்கிறது தான் வந்து இன்றைக்கும் பேங்க்கில் லோன் கடன் அலைஞ்சிட்டு இருக்கானுங்க. ஸோ சாப்பாடுன்றதை மட்டும்தான் பரிமாறிக்கணும். நான் சொன்ன இந்த 5-6 பொருளையும் பரிமாறினீங்கன்னா அது உங்களுக்கும் தரித்திரம், வாங்குறவங்களுக்கும் தரித்திரம், கொடுக்குறவங்களும் தரித்திரம், வாங்குறவங்களுக்கும் தரித்திரம்.
கொடுக்கறவங்களுக்கும் தரித்திரம்.
ஸோ இந்த 5 விஷயத்தையும் தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. மற்றவங்ககிட்டேருந்து வாங்காதீங்க. முதல்ல ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன், யார்கிட்டேருந்து சாபம் வாங்காதீங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு பிறந்து வளர்ந்து ஆளாக்கி இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்திருக்கீங்கன்னா எதுக்காக வந்திருக்கோன்னு உங்களை நீங்கள் யோசிங்க, சிந்திங்க. நம்ம எதுக்காக வந்திருக்கோம், என்ன செய்ய போகிறோம், நம்ம எதை நோக்கி போயிட்டுருக்கோம், வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டுருக்கு, அதை பற்றி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கே நீங்கள் ஒரு ட்ராவல் ரூட்டு போட்டு பாருங்கள். 40, 70 வருஷம் 80 வருஷம் வாழ போகிறீங்க, எவ்வளோ பெரிய ட்ராவல் டைமிங் இருக்குது, அதில் நம்ம என்னென்னலாம் செய்ய போகிறோம், அந்த ட்ரீம் எடுங்க. அதை விட்டுட்டு அவன் வீட்டில் இவன் போனான், இவன் வீட்டில் அவன் கூப்பிட்டு போனான், அவன் பண்ணி, இதெல்லாம் விட்டுடுங்க. நம்மளுக்கு அதெல்லாம் தேவையில்லை. இந்த தரித்திரன்ற விஷயத்தை ஓர வைப்போம். நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
சிறப்பு பாய். ரொம்ப ரொம்ப அற்புதமான தகவலா கொடுத்தீங்க. பிறரிடம் வாங்கக்கூடாத பொருட்கள் என்ன, கொடுக்கக்கூடாத பொருட்கள் என்ன அப்படின்னு ரொம்ப ஒரு தெளிவான தகவலா கொடுத்ததற்கு நன்றி பாய்.
நன்றிம்மா.